Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, உங்களை நடத்துறாரு இல்லை? சில நேரங்களில் நம்முடைய இப்போது நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்பொழுது, என்ன ஆண்டவரே, ஒரே வறுமையின் வாழ்க்கை ஓடுது, ஒரே போராட்டத்தில் வாழ்க்கை ஓடுது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, பெரிய ஒரு வருமானம் இல்லை, மற்றவர்கள் பார்த்து புகழக்கூடிய ஒரு வாழ்க்கை இல்லை, ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருமா? எங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வருமா? எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களால் முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். 78ஆம் சங்கீதம் 71ஆம் வசனம், கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாக யாக்கோப்பையும் தம்முடைய சுதந்திரமாக இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். யாருங்க? தாவீதை குறித்து எழுதப்பட்டிருக்கு. ஆடுகளுக்கு பின்னாலே திரிந்து கொண்டிருந்தே அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டு இஸ்ரவேலை ஆளுகை செய்யும்படி, தன் சுதந்திரமான ஜனங்களை ஆளுகை செய்யும்படி கர்த்தர் அழைத்து வந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் உம்மாலாகும். இன்னைக்கு ஒருவேளை உங்கள் வாழ்க்கை மற்றவர்கள் பார்ப்பதற்கு பரியாசமாக தெரியும், ஒரு செழிப்பில்லாத போல தெரியும். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில நன்மையான காரியங்களை தருவார். ஏளனமாய் பார்த்தவர்கள் கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். செய்யப்பார். விசுவாசிக்கிறீங்களா? யாருமே தெரியாத ஒரு தாவீதை கர்த்தர் கொண்டு வந்து ஒரு தேசத்தின் ராஜாவாய் அமர்த்த முடியும்னா, உங்களையும் என்னையும் ஆண்டவரால் நடத்த முடியும் நீங்க நம்புறீங்களா? நம்புங்க. உங்கள் நம்பிக்கையின்படி கர்த்தர் உங்களை எடுத்து உயர்த்தி வைத்து ஆசீர்வதிப்பார். தேவைகளை சந்திப்பார். உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற இந்த நாட்களை மாற்றி கர்த்தர் புதிய நாட்களை கொடுத்து புதிய அத்தியாயங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட தேவன் பேசுவீராக. வார்த்தையின் வெளிச்சத்தில் நடத்துவீராக. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.